தமிழகத்தில் ஒரு பொய்யன், ஒரு பித்தலாட்டக்காரன் பிதட்டி கொண்டு இருக்கிறான். புழுதி பறந்த தெருவெல்லாம் குருதி ஓட்டமாக காணப்பட்ட நேரம், மனிதர்களெல்லாம் நடந்து கொண்டிருந்த இடத்திலே பிணமாக படுத்து கிடக்கக்கூடிய, மா மாண்டு கிடக்கக்கூடிய, மடிந்து கிடக்கக்கூடிய அந்த காலம். அந்த காலகட்டத்தில் இவர் பிரபாகரனை சந்தித்தாராம், ஆமக்கரை வைத்து கொடுத்தாராம், அவரிடத்திலேயே உறவாடினாராம். எவ்வளவு அப்பட்டமான பொய்! அது மட்டுமல்ல, மாவீரன் பிரபாகரனுடைய அந்த வீரத்திற்கே களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரத்திலே, உச்சக்கட்ட போராட்டம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் என்னோடு அவர் உணவருந்தினார் என்று சொல்லக்கூடியதே எவ்வளவு பெரிய பொய்யாக இருக்கிறது. எவ்வளவு தூரம் அழுத்தமாக பிரபாகரனுடைய வீரத்திற்கு ஒரு களங்கத்தை உருவாக்குகிறான் என்பதை நீங்கள் பாருங்கள். யாரோ காசு கொடுத்து அந்த காசுக்காக வேண்டி பேசுவதாக இருந்தால் ஒரு மாவீரனை கொச்சைப்படுத்தலாமா? உச்சக்கட்ட போராட்டம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் உணவருந்தினோம் என்ற ஒரு பொய்யை சொல்லுகிறாரே. நடந்த உண்மை என்ன என்பதனை பிரபாகரனோடு நீண்ட காலம் உறவோடு இருந்த, இன்னும் சொல்வதாக இருந்தால் அவருக்கு துணையாக இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரே ஒரு நிமிடம் கொடுத்தார், அதுவும் ஒரு புகைப்படம் எடுப்பதற்காக மட்டுமே அனுமதி கொடுத்தார் என்பதை சொல்லுகிறார்கள். இவர் இன்னும் ஒன்றை சொல்லுகிறார், பிரபாகரனை சந்தித்ததற்கு பிறகுதான் நான் பெரியாரை வெறுத்தேன் என்று சொல்லுகிறார். பெரியாருக்கும் பிரபாகரனுக்கு இருக்கக்கூடிய உறவை அறியாத ஒரு முண்டம் அவ்வாறு சொல்லுகிறது. பிரபாகரனுக்கும் தந்தை பெரியாருடைய கொள்கைக்கும் எவ்வளவு உறவு இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்திற்குள்ளேயே பிரபாகரனுக்காக வேண்டி ஒரு உண்ணாவிரதம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் யாரை வைத்து இந்த உண்ணாவிரதத்தை முடிக்க வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் மாவீரன் பிரபாகரன் சொன்னாராம், அண்ணனை அழைத்து இதை முடித்து வையுங்கள் என்று சொன்னாராம். பிரபாகரன் அண்ணன் என்று குறிப்பிட்டது யார் தெரியுமா? ஆசிரியர் கி வீரமணியை சொன்னார். பிரபாகரனே சொல்லி இருக்கிறார், தந்தை பெரியாருடைய கொள்கையை உள்வாங்கி நம் சமத்துவத்தை நிலைநாட்டுவோம் என்று சொல்லி இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், சினிமா துறையிலே இருந்து இவனை நம்பினவனை எல்லாம் நடு ஆற்றிலே விட்டு கோடீஸ்வரனை எல்லாம் பிச்சைக்காரன் ஆக்குனதற்கு பின்னால், சினிமா துறை இவனை சவிட்டி தள்ளியதற்கு பின்னால் திடலில் வந்து விழுந்தான். திடலில் தான் இவனுக்கு அடைக்கலம் கொடுத்தது. திடலில் உள்ளவர்கள் கூட்டம் பேசும்போது இவனையும் அழைத்து சென்றார்கள். எதற்காக வேண்டி? துணைக்காக வேண்டி அழைத்து சென்றார்கள். அப்படி போனவன் தான் திடலிலே தஞ்சம் புகுந்தவன் தான் அந்த பெரியாரை பற்றி பேசுகிறான் என்று சொன்னால் எந்த அளவுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான் பாருங்கள். இந்த அளவுக்கு அவன் துன்பப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்தில், சினிமா துறை அவனை சவிட்டி தள்ளிய நேரத்தில் ஆதரவு கொடுத்த அந்த பெரியாரே இப்போது நான் அவர்தான் எனக்கு எதிரி என்று சொன்னால், நீங்கள் இன்னைக்கு தமிழக மக்கள் நீங்கள் ஆதரவு கொடுத்தா ஆர்எஸ்எஸோடு இணைந்து நாளைக்கு வடகுலத்தாரோடு சென்று உங்களுக்கும் துரோகம் செய்ய மாட்டான் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? ஆர்எஸ்எஸ்க்கு இவருக்கும் என்ன உறவு இருக்கிறது என்று நீங்கள் கேட்பீர்களானால், நெருங்கிய உறவு இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது. இதே சீமான் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையிலே இருந்த நேரத்தில் இவனை பார்ப்பதற்காக யாரெல்லாம் சென்றார்கள் என்ற பட்டியலை பார்க்கக்கூடிய நேரத்தில் அதிகமான ஆர்எஸ்எஸ் தொண்டர்களை இவனை சந்திக்க சென்றிருக்கிறார்கள். ஏன் இவன் ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் இவன் சந்திக்க வேண்டும்? அரசியலுக்கு வரும் போகக்கூடிய காலகட்டத்திலேயே அவர்களுடைய வழிகாட்டுதலின் மூலமாகத்தான் இவர் வந்திருக்கிறார் என்பதற்கு இதை விடவும் வேற பெரிய எடுத்துக்காட்டு வேற என்ன வேண்டும்? இன்று இந்தியா முழுவதும் என்று சொல்வதை விட உலகம் முழுவதும் தந்தை பெரியார் அவர்கள் இந்த தாய்க்குலத்திற்காக வேண்டி, பெண்களுக்காக வேண்டி நடத்தப்பட்ட போராட்டத்தை புகழ்ந்து பாராட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், இன்னும் சொல்வதாக இருந்தால் புத்தக கண்காட்சி சாலையிலே மிக அதிகமாக விற்பனையாகக்கூடியது எதுவென்று சொன்னால் தந்தை பெரியாருடைய புத்தகங்கள். அதை யார் வாங்குகிறார்கள் என்று சொன்னால் இளைஞர்கள் வாங்குகிறார்கள். இளைஞர்களில் யார் என்று கேட்டால் பெண்கள் வாங்குகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சியை பெண்களுக்கு இந்த நாட்டிலே ஒரு பெருமையை உருவாக்கி தந்த பெரியாரை தான் எனக்கு எதிரி என்று சொன்னால், அரசியல் வியாபாரியே, உனக்கு மூலதனம் அதிகமாக இருக்கலாம், ஆனால் பொருள் வாங்குவதற்கு ஒருவர் கூட இருக்க மாட்டார் என்பதை நீ புரிந்து கொண்டு துரோகத்தின் மொத்த உருவமே உன்னுடைய துரோகத்தை வடகுலத்திற்கு கொண்டு செல், பெரியாருடைய பூமியில் காட்டாதே. நன்றி, வணக்கம்.